என் தம்பி மேலே என்ன தப்புன்றேன், அவன் எந்த தப்பும் செய்யலைன்றேன் அப்படின்னு மட்டும்தான் அந்த பொண்ணு சொல்லலை. அந்த பையன் செத்து போனதுக்காக விளக்கம் சொல்லி ஒரு வீடியோ ஒன்று அந்த சுபாஷினி பொண்ணு போட்டுருந்துச்சு. ஆனால் உண்மையிலேயே ஒரு ஆறுதலான விஷயம், அவன் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லலை. நானும் அவனும் ரொம்ப டீப்பாக லவ் பண்ணோம், உண்மையாக லவ் பண்ணோம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. ஆனால் நாங்கள் லவ் பண்ணது எங்கள் வீட்டுக்கு தெரியாது. அதான் எங்கள் அப்பா கூப்பிட்டு கேட்டார். எங்கள் அப்பாவை கூப்பிட்டு கேட்டதில் நான் வந்து இல்லைன்னு சொல்லிட்டேன். அந்த பொண்ணு உண்மையாக லவ் பண்ண பொண்ணு அப்பா கூப்பிட்டு கேட்டார், இல்லைன்னு சொல்லிட்டேன். ஏன்னா அந்த பையன் செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகணும் அப்படின்னு கேட்டிருந்தான். என்னத்தை செட்டில் ஆகிறதுக்கு டைம் ஆகிறான் போல, 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான், 26 வயசு தான் ஆகுது, கடன் கப்பின்னு எதுவும் கிடையாது, அக்கா தங்கச்சி கட்டி கொடுக்கணும், இல்லை வேறு ஏதாச்சும் கடமைகள் இருக்குது, அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. அந்த பையனை கல்யாணம் பண்ணி வச்சு பார்க்குறது மட்டும்தான் அந்த குடும்பத்தோட ஒரே குறிக்கோளாக இருந்திருக்கும். வேறு எந்த வேலையும் பண கஷ்டம் கிடையாது, மன கஷ்டம் கிடையாது, சந்தோஷமான வாழ்க்கையாக இருந்துச்சு. அவன் வாழ்க்கையில் செட்டில் ஆகணும், இன்னும் கொஞ்சம் டைம் வேணும்னு கேட்டிருந்தான்னு சொல்லி அந்த பொண்ணு தான் சொல்லுது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பிள்ளையை பற்றவங்க ஏதோ சாதாரணமான ஒரு ஆளுங்க கிடையாது. அவங்க சமுதாயத்தில் ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க, அதாவது போலீஸ்காரவங்க 2 பேரும். அதாவது எப்படி பொதுவாக போலீஸ்காரர் யாரையுமே நம்ப மாட்டாங்க. பெத்த பிள்ளைய எந்நேரமும் சந்தேகத்தோடு தான் பார்ப்பாங்க. ஒன்றுமே பண்ணலைன்னாலும் அது மேலே ஒரு கண்ணை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த புள்ள லவ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெத்தவங்க காதுக்கு போகிறப்போ அந்த பெத்தவங்கள்ட்ட போயிட்டு இந்த பொண்ணு அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, நான் வந்து யாரையும் லவ்லாம் பண்ணலை அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னோன்னே அவங்க நம்பிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டாங்களாம். இல்லைப்பா சொல்கிறேன், அந்த பொண்ணு நம்பிட்டாங்க. எங்கள் அப்பா என்னை எதுவுமே அதுக்கப்புறம் கேட்கல. ஒரு போலீஸ்காரர் வீட்டில் இது ஒரு வேலை வந்திருந்தால் அவனை கூப்பிட்டு வச்சு, சார் சாதாரணமாக சார் பொய் சொல்கிறானா இல்லையான்னு மூஞ்சியை பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்க. இது எந்த அதுலேயும் பெத்த பிள்ளையன்னா மற்றவங்க கூட பழக்கம் இல்லாதவன்ட்டையே மேட்ரை கறந்துருவாங்கன்னா, பெத்த பிள்ளைய பார்த்து பார்த்து வளர்த்த பிள்ளைய இது உண்மை சொல்லுதா பொய் சொல்லுதா, நம்மள்ட்ட ஏதாவது மறைக்குதா இல்லை, அது கூட தெரியாத அளவுக்கு அந்த போலீஸ்காரங்க அவ்வளோ அப்பாவியாக இருந்திருக்காங்களோ என்ன, ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சி இருந்திருக்கலாம். அது உள்ளுக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ஆனால் எவன் இந்த டைலாக்கு வசனம் இதெல்லாம் எழுதி கொடுத்தான்னு தெரியல. அந்த புள்ள அப்படியே இதை பற்றி யாரும் பேசாதீங்க, இது முடிஞ்சு போச்சு, பெரிய அமர காவியம் இல்லைவா, அந்த அளவுக்கு அவங்க நினச்சிக்கிட்டாங்க, எங்களை பற்றி யாரும் பேசாதீங்க.
ஒருவேளை இந்த பிள்ளைய அவங்க அப்பா கொண்டு போட்டிருந்தா அதை பற்றி யாரும் பேச போகிறது இல்லை. அவன் பிள்ளை அவன் கொன்னுட்டான்னு சொல்லிட்டு போயிடலாம். இப்போ பிரச்சனை அடுத்த வீட்டு பிள்ளைய இவங்க அடித்து கொண்டது, அருவாளால் வெட்டி கொண்டது தான் இங்கே பிரச்சனையே. பேசாத சார், உண்மையாக இது வேறு ஏதாச்சும் பிரச்சனையாக இருந்தால் பேச மாட்டாங்க சார். ஆணவ கொலை இதை அப்படியே விட்டு ஒரு வேளை இதே நிலைமை அந்த பொண்ணோட தம்பிக்கு நடந்திருந்தால் அந்த பொண்ணு இதே வார்த்தையை சொல்லுமா? இதே யாரும் பேசாதீங்க, இது அவங்களோட பர்சனல். எது பர்சனல்? வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வெட்டுறதா? அது என்ன ஆடா மாடா கோழியா வீட்டுக்கு கொண்டு போயிட்டு அறுக்கிறது? நேர்த்தி கடனா பண்ணுறிய? பர்சனல். அந்த பொண்ணு ஏதாச்சும் ஒரு இடத்துல எங்கள் அப்பா அம்மா எந்த தப்பும் பண்ணலேன்னு சொல்லியிருக்கு, என் தம்பி தப்பு பண்ணியிருக்கான் அவனை விட்டுறாதேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா பரவாயில்லையே. இல்லை, அது அந்த வார்த்தை அந்த வாயிலேருந்து வந்திருக்கணுமா இல்லையா? அப்படி ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு ஒருத்தன் கூட்டி போயிட்டு அருவாளால் வெட்டி சாவடிக்கிறான். இது யதார்த்தமாக கோவத்தில் வேகத்தில் பண்ணதெல்லாம் கிடையாது. பொறுமையாக நிதானமாக யோசித்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி அருவாளையெல்லாம் வீசி பழகிருப்பாப்புல போல். அந்த பையனோட ஃபோட்டோவெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? இன்ஸ்டாகிராம் ஃபோட்டோலாம் எவ்வளோ பேர் பார்த்தியா? முழுக்க முழுக்க வம்பு சண்டைக்கு போகிறதில்ல, வந்த சண்டையை விடுறதில்ல, வரி புலி தான் தோற்றது இல்லையடா. அதே மாதிரி தான் கையில் அருவாளோட சார். சாதாரணமாக ஒருத்தர் இந்த மாதிரி போஸ்ட் கொடுத்தாலே அவனையெல்லாம் சந்தேக கேஸை தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. போலீஸ்கார் அவங்களுக்கெல்லாம் தெரியாமலாம் இருக்காது. இது யதார்த்தமாக நடக்கிறதும் கிடையாது. இது யாரோ சொல்ல சொல்லி பல முறை ப்ராக்டிஸ் எடுத்து சொன்ன அது உள்ளேருந்து சொன்ன மாதிரி தெரில, உள்ளே வச்சு சொல்ல வச்ச மாதிரி தெரிஞ்சிச்சு. இப்போ இது அந்த பொண்ணு சொன்ன ஸ்டேட்மெண்ட். அந்த பொண்ணு சொன்ன ஸ்டேட்மெண்ட் ஒரு உண்மையான விஷயம். ஏன் அந்த பொண்ணு நாங்கள் லவ் பண்ணோம் அப்படின்னு சொன்னிச்சுன்னா அது இனிமேல் நாங்கள் பண்ணலைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அதுக்கான பல ஆதாரங்கள் வெளில வந்துருச்சு. எல்லா ஃபோட்டோஸையும் எடுத்து அடிச்சிட்டாங்க. இதெல்லாம் இந்த பொண்ணு இப்படிலாம் இருந்திருக்கு. ஒருவேளை அதெல்லாம் வரலன்னா இவன் யாருன்னே தெரியாதுன்ட்டு ஒரே வார்த்தையை சொல்லிட்டு போயிருக்கலாம். பட் ஆனால் அது முடியாத காரியமாகி போச்சு. இப்போ இந்த பொண்ணு வீடியோ வெளியிட்டதுக்கு காரணம் அந்த பையன் செத்து போயிட்டான் அப்படின்றதுக்காக இல்லை, அவங்க அப்பா போராடிட்டு இருக்காரு அப்படின்றதுக்காகலாம் இல்லை, அவங்க அப்பா அம்மா உள்ளே இருக்கா. அந்த தம்பியை எப்படி காப்பாற்ற முடியாது? வெட்டினாப்புல தம்பி, அந்த தம்பியை என்ன நினச்சாலும் காப்பாற்ற முடியாது. கேஸு கேஸு தான். ஆனால் அவ அப்பா அம்மாவை காப்பாற்றிடலாம். அந்த பொண்ணோட நிலைமையிலேருந்து யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லாருக்கும் அந்த பொண்ணு மேலே கோவம் வரும், எனக்கும் வரும், வருது. ஆனால் அந்த பொண்ணோட சுச்சுவேஷன்லேருந்து யோசிச்சு பாருங்க. கொலைக்கு அஞ்சாத ஒரு குடும்பம், சாதி தான் பெருசு அப்படின்னு சொல்லி நெஞ்ச நிமித்தி நிற்கிற ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் அசால்ட்டாக பட்ட பகல் ஒரு கொலையை பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்னொரு கொலை பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? யோசிச்சு பாருங்க. இல்லை பாசத்தால் மிரட்டுவாங்க, அவன் செத்து போயிட்டான்.
உங்கள் அப்பா அம்மாவும் சாகணுமா? அவங்களும் காலம் பூரா உள்ளுக்குள்ளேயே கிடக்கணுமா? அவளை உள்ளே கொண்டு போய் வச்சுட்டு நீ நல்லா வாழ்ந்துருவியா? ஆனால் அவன் செத்து இந்த புள்ள அதெல்லாம் நல்லா வாழும், அது வேறு. ஆனால் நல்லா இந்த கேள்வியெல்லாம் இங்கே வரும். அதை விட அல்டிமேட்டாக இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், அந்த பிள்ளைய எப்படி வளர்த்துருக்காங்கன்றதும் தெரியாது. அந்த பிள்ளை முதல்ல இண்டிபெண்ட்டாக இருக்க முடியுமான்றதும் தெரியாது. ஏன்னா லவ் பண்ணுறப்ப எல்லோரும் ஒரு போதையில் இருப்பாங்க, அவங்களுக்கு ரியாலிட்டி என்னன்றது தெரியாது. இப்போ தான் ரியாலிட்டி ஹிட்டாக ஆரம்பிச்சிருக்காங்க. சுற்றி பாசமாக நின்று பார்த்துக்கிட்டவங்களாம் இன்றைக்கி பாஞ்சு மேலே வருவாங்க, கழுத்தில் கத்தி வச்சுருப்பாங்க. இப்போ அந்த பொண்ணு எந்த இடத்துல இருக்குது? யாரோட பாதுகாப்பில் இருக்குது? போலீஸ் பாதுகாப்புலையா, இல்லை ரிலேட்டிவ் பாதுகாப்புலையா? ஏன்னா அப்பா அம்மா ரெண்டு பேரும் போயிட்டாங்க, தம்பியும் உள்ளே போயிட்டான். அம்மா எங்கே இருக்குன்னு தெரியல, அப்பா மட்டும்தான் போயிருக்காரு, அம்மா எங்கே இருக்குன்னு தெரியல. யாரோட கஸ்டடியில் அந்த பொண்ணு இருக்குது? யார் முதல்ல இந்த வீடியோவை எடுத்தா? யாரோ ஒருத்தர் வீடியோ எடுக்க சொல்லி தான் எடுத்து தான் இப்படி அதை வெளியில் விட்டுருக்காங்க. வெளியில் விட்டாங்க. அதான் முன்னாடியே வந்த ஒரு லீக்கு, ஒரு எனக்கு அவன் யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு இல்லையா? அது டெஸ்டிங் ட்ரையல், என்ன ரியாக்ஷன் வருது, அதுக்கு ரியாக்ஷன் பயங்கரமாக இருந்தாலும் தெரியாதுன்னு சொல்ல முடியாது. எல்லோரும் அந்த பொண்ணுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தாங்க, அந்த பொண்ணு சொல்லட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கோன்ட்டு. இப்போ அது சொல்லிடுச்சு, நான் அந்த பொண்ணு பையனை லவ் பண்ணேன், எங்கள் அப்பாவுக்கு தெரியாது, அப்பாவுக்கு தெரியாதது தம்பிக்கு தெரிஞ்சு அவனை உள்ளே கூட்டி போயிட்டு போட்டு. இந்த வீடியோ கவின் செத்ததுக்கு நியாயம் கேட்குற வீடியோ கிடையாது. கவின் செத்ததில் எங்கள் அப்பாவுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, அம்மாவுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அவங்கள பற்றி தப்பாக பேசாது, என்னையை பற்றி தப்பாக பேசாது, தம்பியை பற்றி ஒரு வார்த்தை அந்த இடத்துல என் தம்பி ஒரு கொலை பண்ணிட்டான், ஒரு நல்லவனை கொன்னுட்டான் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை எந்த இடத்துலையுமே வரலையே, தங்க பதக்கன்ற வார்த்தையே வரலையே. ஸோ இந்த வீடியோவில் அவர்கள் சொல்ல வருவது நாங்கள் அப்பாவி, அதாவது அவர்கள் அப்பாவிகள், அவ்வளவுதான்.